பெரிய தேடி மாலா பேனை பன்னெண்டு நம்பர்ல வைடி.
பன்னெண்டு கஞ்சா போடுறது இருக்கிற அஞ்சு.
நான் து ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருக்கேடி, கோழி மெரிச்சு குஞ்சு சாவாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனா அந்த ஃபேனை போடனா எல்லாம் செத்து போகும்டி, எல்லாம் செத்து போகும். தனி சுகம் ஃபேன் காத்து. ரெண்டு பேரும் எப்பயுமே சந்தோஷமா இருந்தாதான் எனக்கு பல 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 சந்தோஷங்கள் கிடை. துபாய் சேக்கா, ஆமா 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 ஆமா, அந்த முருங்கா மாத்திரை மட்டும் ஒரு நாலு செட்டு மட்டும். அட்டடடடட, துபாயில இருந்த இருப்புக்கு இங்க வந்து இப்படிதான் கிடக்குன்னு அவசியமா இருக்குடி. பெரிய தேடி மாலா பேனை பன்னெண்டு நம்பர்ல வைடி.
பன்னெண்டு கஞ்சா போடுறது இருக்கிற அஞ்சு சுத்திக்கிட்டு இருக்கு.
நான் து நான் வெளிநாட்டுல இருந்த இருப்புக்கு இங்க வந்து எப்படி கஷ்டப்பட வைக்கிறியடி. பணம் நம்பர்ல வைடி, இருக்கிறதே மூணு தாண்டி, சீக்கிரமா போயிருண்டி. எப்படி நான் இது பண்றது, குடும்பத்தை எப்படி விருத்திக்கு பண்றது? சீக்கிரம்டி, ஃபேன பன்னெண்டு நம்பர்ல வைடி. ஏய் அவுஞ்சிரண்டி, சீக்கிரம் போடி சிச்சியே. ஐயோ இப்பதாண்டி என் மாலாவா இருக்கிற. அங்கெல்லாம் ஃபாரின்ல பன்னெண்டு மணியான ஜூஸ், பத்து மணியான ஜூஸ். போய் கொண்டாடி, போய் ஜூஸ் கொண்டாடி.
என்ன சூஸ் வேணும்?
முருங்கா ஜூஸ்.
முருங்கைக்காய் சூஸா?
ஆமாண்டி, சீக்கிரம் போ.
ஆ,
செல்ல போடி, சீக்கிரம் போடி போடி. சரோஜா சரோஜா,
என்னடா மச்சான் காது எந்த பக்கம் ஓடுக்குதல்லடா?
ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருக்கியாடி?
ஆ
கோழி மெரிச்சு குஞ்சு சாவாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனா அந்த ஃபேனை போடனா எல்லாம் செத்து போகும்டி, எல்லாம் செத்து போகும்.
என்ன பாபா
அது சாகிறது தான் சாகும். அட்டடடடடடடா.
மூஞ்சிக்கு அதோட கேடு.
ஓ நீ அப்படியா சரோஜா?
ஆமா. ம்
இவ்வளோ நாளா எங்க இருந்த?
நீ எங்க?
நீ ஏன் கேட்கவா?
ஏண்டி முருங்கா முருங்கா ஜூஸ் எங்கடி?
என்ன?
ஏ விடுடி விடுடி, நீ
ஏ ஏய் அடிச்சுக்காதடி ரெண்டு பேரும்.
விடுடி, விடு.
ஏய் ஏய் என்னடி இவ்வளவு அடிச்சுக்கிறாள் ரெண்டு பேரும், ஒண்ணும் புரியல.
சீச்சி நானு நீ எனக்கு புருஷனை வச்சுக்கிறீங்களா?
ஏண்டி என்னடி? ஏய் முருங்கா ஜூஸ் எங்கடி? என்ன ஒண்ணும் புரியல. புழுவை போட்டு மீனை பிடிக்கலன்னு பார்த்தா தூண்டு மில்லையில அறுத்துக்கிட்டு போகுது. ஆகட்டும் பேசிக்குவோம். அது இருக்கும், போக போக பார்ப்போம். அட்டட்டட்ட யாரும் இல்லையே, அவளு போயிட்டாளுகளோ. அடிக்கிற வெயிலுக்கு பொறுக்க முடியலையே. ஆபத்துக்கு பாவம் இல்லை, பண்ணிடுவோம். என்ன வெயில்! ஐயோ தனி சுகம் ஃபேன் காத்து. ஏய்
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய் என்னடி, நான் எங்கடி உன்னை முருங்கா ஜூஸ் இல்லடி கேட்டேன். ஏண்டி முருங்கா ஜூஸ் போறேன்னு சொல்லி போனேன், எங்கடி ஆளை காணோம்?
அதுக்காண்டி ஏன்டா வைக்கிற?
பேண்ட் அவுக்கல்றி, லூசா இருக்குடி சட்டி. உள்ளாடைகள் கொஞ்சம் வெயில்ல கசகசன்னு இருக்குடி. சரி
என்னடா பண்ற மச்சான்?
வந்து பாக்குறேன்.
நான் ஒண்ணும் பண்ணல சரோஜா, நான் ஒண்ணுமே.
ஆ ஆ
குண்டி வரைக்கும் காத்து வாங்குறாங்க.
ஏய் சே சே ஏண்டி ஒழுங்கா சொல்ல தெரியாதடி.
ஆமாடா மச்சான்.
குண்டிக்கு காத்து வாங்கினடி, வேற என்னடி வாங்கின? சரோஜா, நீ நினைக்கிற மாதிரிலாம் சொன்னா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, புரியுதா?
ம் ம்
நீங்க ரெண்டு பேரும் எப்பயுமே சந்தோஷமா இருந்தாதான் எனக்கு பல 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 சந்தோஷங்கள் கிடைக்கும், புரியுதா சரோஜா?
ம்
இப்ப ரெண்டு பேரும் போய் மாமனுக்கு முருங்கா ஜூஸ் போட்டுட்டு வாங்க பாப்போம்.
இது என்ன வேணும்? ஜூஸ் வேணுவா?
முருங்கா ஜூஸு வேற என்ன?
போதுமா?
ஆ போதும் சரு. போடி கூட மிக்சி அரைச்சி முருங்கக்காய் மாத்திரை வாங்கிட்டு வந்துருக்க. ரெண்டு மாத்திரையை நாலு வேளைக்கு மூணு வேளைக்கு ஒன்று ஒன்று, நாலு வேளைக்கு நாலு வேளைக்கு ஒன்று ஒன்று போட்டு எடுத்துட்டு வா பாப்போம்.
சூடா இருக்கு குடிங்க. சூடா இருக்கு, இது குடிங்க.
கொண்டாடி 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 கொண்டாடி.
பாத்து
அட்டா. ஆ, இந்த ஜூஸு கை உன் கைப்பட்டதால ரொம்ப கூலிங் ஆயிடுச்சுடி.
நல்லா இருக்கா மச்சா? ம் வேண்டாம்.
இந்த கொஞ்சம் குடிக்கிறியா? இல்லை கொஞ்சம் குடி சரோஜா. சரோஜா நீ கொஞ்சம் குடிடி முருங்கா ஜூஸ்.
என்ன
கொண்டாடி குத்துக்கிற மாதிரி இருக்கு, நீ அது கொடுக்க பாக்குற.
அடி, நம்ம வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்காங்களா உங்க அக்கா, அப்ப தப்பா எடுத்தவங்கள என்ன?
அதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒண்ணும் புடுங்க வேணாம்.
ஏய் நீயும் பாத்துக்கோ நானும் பா. ஏய் நம்ம நம்பி சரோஜா வந்திருக்கா, நம்ம வீட்டு பிள்ளையா பாக்க.
நான் ஊருக்கு அனுப்ப போறோம்.
அச்சச்சோ அனுப்பாதடி அவசரப்பட்டு.
வாய கூட கழுத வாயா
ஏய் இப்போதாண்டி சரோஜாவை முழுசா பாக்குறேன், போக போக பார்த்துருவேன்.
பிஞ்சிரு.
சரி சரி ஒன்றும் அடிச்சுக்காத, கொஞ்ச நேரம் காற்று வாங்குறேன்.
ஆ
மாமனை கொஞ்ச நேரம் கால்.
ஆளுங்க
ஆ ஏய் துபாய் சேக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஒரு செகண்ட் ஒரு செகண்ட், நான் அப்பயே சொன்னேன் ஏர்போர்ட்லேருந்து வர சொல்லி. ஜூஸ் அப்படி ஜூஸ் அப்படி ஜூஸ் அப்படி. ஆ துபாய் சேக்கா? ஆமாம் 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 ஆமாம். அந்த முருங்கா மாத்திரை மட்டும் ஒரு நாலு செட்டு மட்டும் நம்ம இந்தியா இதுக்கு போட்டுருங்க. அது பவர் வந்து இரநூறு இரநூத்தம்பது போதும். ஆமாம், இப்போ புது மாடலு, அதை மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பவரு சிங்கிள் பவரா? இல்லையே, டபுள் பவர் இருந்தால் நல்லா இருக்குமே. நீங்கள் டபுளாகவே போட்டு விடுங்க பவர், நான் பார்த்துக்கிறேன். ஆ என்ன சரோஜா, டபுள் பவர்னா double parcel courier and power, whole square peel square Obama square.
இருக்க யாருக்கு?
Okay Saroja, போய் இன்னொரு ஜூஸ் உன் கையால் போட்டு வா.
என்ன இதே குடிக்காம வச்சுக்கிட்டு இருக்கு.
இதை குடிக்கிறேன்டி குடிக்கிறேன். இந்த சேக்கு பேசுகிறாப்ல, அதனால சேக்கு சார் அப்புறம் பேசுகிறேன். அந்த எண்ணெய் கிணறுலாம் பார்த்துக்க கொஞ்சம். ஆ குடி.
ஆ குடி. அக்கா, நீ பண்ணவா?
ஏ விடுடி.
ஏ வாக்கா, இருக்காத.
அடி அடிக்கிற காத்து அணைக்குமா?